நம்முடைய பொள்ளாச்சியுடைய நீண்டகால கனவாக இருப்பது என்னவென்று கேட்டால் பொள்ளாச்சியின் தனி மாவட்டம். ஏன் இந்த பொள்ளாச்சியின் தனி மாவட்டம்? பொள்ளாச்சி மாவட்டம் என்பது பொள்ளாச்சியை உள்ளடக்கிய 5 தாலுகாக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, valparai, udumalai, மடத்துக்குளம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாவட்டமாக பொள்ளாச்சி மாவட்டம் இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய நீண்டகால ஆசையும் எதிர்பார்ப்பும் கூட. இந்த பொள்ளாச்சி இந்த மாவட்டம் என்பது சுமார் 2771 சதுர கிலோமீட்டரை உள்ளடக்கிய ஒரு மாவட்டமாக இருக்க போகின்றது. இந்த பொள்ளாச்சி தேங்காய் நகரம் என்பது வெறும் தென்னை மரங்களை உள்ளடக்கியது மட்டுமல்ல, தேங்காயிலிருந்து இன்று பல்வேறு ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை இன்று தயார் செய்து உலகிற்கே நாம் இங்கே இருந்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம். ஒரு உதாரணத்திற்கு தென்னையை சார்ந்திருக்கக்கூடிய தென்னை நார் பொருட்கள், தென்னையிலிருந்து உருவாக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், தேங்காய் பவுடர், இது போன்ற பல்வேறு தொழிற்சாலைகளை உள்ளடக்கிய ஒரு நகரமாக பொள்ளாச்சி நகரம் இருந்து கொண்டிருக்கின்றது, பொள்ளாச்சி பகுதி இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மத்திய அரசால் இன்று பொள்ளாச்சிக்கு பொள்ளாச்சி ஏற்றுமதிக்கான ஸ்பெஷல் நகரம், ஸ்பெஷல் பர்மிஷன் நகரமாக டவுன் ஆஃப் எக்ஸ்போர்ட் எக்ஸலன்ஸ் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். சுமார் 2000 கோடிக்கு மேல் நம் தென்னை நார் சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் தான் அது. ஆகவே பொள்ளாச்சி என்பது இயற்கை மட்டுமல்ல, இயற்கை சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்தும் உலகுக்கே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்திலே பொள்ளாச்சி இருந்து கொண்டிருக்கின்றது. பொள்ளாச்சி இளநீர் என்பது அனைவராலும் விரும்பப்பட்டு பருகக்கூடிய ஒரு பானமாக இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அருமையான அம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த பொள்ளாச்சி என்பது தனி மாவட்டமாக உருவாகுமே ஆனால் பொள்ளாச்சியினுடைய பெருமைகளை உலகறிய செய்வதற்கும் இங்கே இது ஒரு மிக பேருதவியாக இருக்கும் என்பதுதான் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன் இந்த பொள்ளாச்சி மாவட்டம், எதற்காக இது உருவாக்கப்பட வேண்டும் என்று இன்று யோசித்தோமெனால், பொள்ளாச்சி என்பது இன்று சுற்றுலாத்துறையிலே மிகப்பெரிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றுலாவை மேம்படுத்தும் விதமாக பொள்ளாச்சியுடைய இயற்கையும் பொள்ளாச்சியை சார்ந்திருக்கக்கூடிய valparai போன்ற மலை பிரதேசனுடைய இயற்கைக்கும் இன்று சுற்றுலாவை மேம்படுத்துவதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக உருவாகுவதற்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பொள்ளாச்சி மாவட்டம் உருவாக்குகின்ற பொழுது அது கிடைக்கும். நம்முடைய பொள்ளாச்சி நகராட்சி என்பது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு நம்முடைய நகராட்சியினுடைய பெருமைகளை நாம் எடுத்து செல்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அரசினுடைய நிறைய திட்டங்கள், நம்முடைய அரசு மருத்துவமனை, அரசினுடைய பல்வேறு திட்டங்களை பொள்ளாச்சி பகுதிக்கு மாவட்டம் என்கின்ற முறையிலே கொண்டு வந்து இந்த பகுதியினுடைய மேன்மைக்காகவும் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து அதை செயலாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். சோலையார் போன்ற பகுதிகளும் நம்முடைய கோவை மாவட்டத்தில் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சோலையார் பகுதியினுடைய மக்கள் இன்று ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரையோ அல்லது மாவட்ட தலைமையகத்தை சென்று பார்க்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துமேயானால் அவர்கள் சுமார் 125 கிலோமீட்டர் பயணம் செய்து கோவைக்கு சென்று வருவதற்கு ஒரு நாள் தங்களுடைய முழுமையான அவர்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுக்கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு பொள்ளாச்சியை ஒரு மாவட்டமாக அறிவிக்குமே ஆனால் valparai யிலிருந்து வரக்கூடியதோ சோலையாறிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு மிக எளிதாக அவர்கள் மாவட்டத்தினுடைய தலைமையை அணுகி அவருடைய பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கக்கூடியதெல்லாம் சொல்லி அதையெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பொள்ளாச்சி நகரம் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே பொள்ளாச்சியினுடைய பகுதியினுடைய எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இங்கு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எக்கனாமிக் சுச்சுவேஷன் என்பது நம்முடைய பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பொருளாதாரம் என்பது நம்முடைய ஏற்றுமதியும் சரி, நம்ம வியாபாரமும் சரி, தொடர்ந்து நம்மளை அதை வலுப்படுத்தி கொண்டு செல்வதற்கு இந்த பொள்ளாச்சி மாவட்டம் என்பதும் அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதுதான் அது ஒரு மிகப்பெரிய நிதர்சனமான உண்மையும் கூட. பொள்ளாச்சி ரயில் நிலையத்திலிருந்து புதிய ரயில் போக்குவரத்துக்கு உண்டான புதிய ரயில்களை உருவாக்குவதற்குண்டான வாய்ப்புகளை ஒரு மாவட்டம் பெற்றிடும். அதன் மூலமாக நம்முடைய மக்கள் எளிதாக எல்லா ஊர்களுக்கும் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெற இருக்கின்றார்கள். இதெல்லாம் நமக்கு pollachi மாவட்டம் என்கின்ற ஒரு நிலையை நம்ம அடையும் பொழுதுதான் நமக்கு இதெல்லாம் நமக்கு மிக சிறப்பாக நடைபெறும் என்கின்ற நோக்கிலேதான் பொள்ளாச்சி மாவட்டத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து பொள்ளாச்சி மாவட்டம் தனியாக உருவாக்கப்பட வேண்டும். அதுவும் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, valparai, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய இந்த பகுதிகளை இணைத்து ஒரு மாவட்டமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய நீண்டகால நம்ம எல்லோருடைய ஆசையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பொள்ளாச்சி மாவட்டம் உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து முயற்சி எடுத்து பொள்ளாச்சியுடைய பகுதியினுடைய பெருமைகளை உலகறிய செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்.